தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் 74. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். பரிசுத்த பவுல் அத்தேனே பட்டணத்தில் பிரசங்கித்தல். ஃபேலிக்ஸ் முன்பாக பரிசுத்த பவுல். பரிசுத்த பவுல் ரோமாபுரியில் பிரசங்கித்தல். அவன் புறஜாதிகளுக்கு என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கின்றான் என்று பரிசுத்த பவுலை குறித்து இயேசு சொன்னார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பரிசுத்த ஸ்தேவானின் மரணத்திற்கு உடன்பட்டவர்களில் ஒருவராகத்தான் அவர் நமது கவனத்திற்கு முதலில் கொண்டு வரப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து அவர் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறிக் கொண்டிருந்தவராயிருந்தார் என்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சத்தியத்தின் வல்லமை மனித மனதில் மாற்றத்தை கொண்டு வரும்படி ஏற்படுத்தும் தாக்கத்தை காணும்போது நாம் வியப்படைகிறோம். தேவன் ஒருபோதும் நம் சுய விருப்பத்தை மீறி கட்டாயப்படுத்துவதில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பரிசுத்த பவுலின் மனமாற்றத்தில் இயேசு ஒரு நேர்மையான மனிதனுக்கு அவன் செய்த தவறு என்ன, மேலும் தெய்வீக வழிநடத்துதலோடு கூடிய பாதையில் அவனுக்கு இருக்கும் சிறப்புரிமைகள் என்ன என்பதை தெளிவாக எடுத்து காண்பித்தார். பரிசுத்த பவுல் யூதாஸ் இழந்து போன இடத்தை நிரப்பினார். சபையின் நெற்றியில் அணியப்பட்டிருக்கும் 12 நட்சத்திரங்கள் கொண்ட கிரீடமாகவும், தங்களுடைய பெயர்கள் எழுதப்பட்ட புதிய எருசலேமின் 12 அஸ்திபார கற்களாகவும் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலர்கள் இருக்க வேண்டியிருந்தது. அவற்றில் பரிசுத்த பவுலின் பெயரும் இருப்பதாக நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். இதற்கு இசைவாக மகா பிரதான அப்போஸ்தலரிலும் அவர் ஒன்றிலும் குறைவுள்ளவர் அல்ல எனும் சாட்சியும், அவர்கள் எல்லோரையும் விடவும் தரிசனங்கள் மற்றும் வெளிப்பாடுகளை அதிகமாய் பெற்றவராக இருந்தார் எனும் சாட்சியும் இருக்கின்றது. மத்தியா பெந்தகோஸ்தே நாளுக்கு முன் மனுஷரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் தேவனால் அவர் ஓர் அப்போஸ்தலர் என்று ஒரு காலும் அங்கீகரிக்கப்பட்டதில்லை. பரிசுத்த பவுல் எல்லா அப்போஸ்தலர்களிலும் மிகவும் முக்கியமானவராக இருந்தார். அவர்கள் அனைவருமே மிக சிறந்த குணாதிசயங்கள் கொண்டவர்களாகவும், குறிப்பாக தேவனுடைய விசேஷமான பணிக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். மற்ற அப்போஸ்தலரைப் போலவே பரிசுத்த பவுலும் யாருக்காவது நித்திய வேதனை ஸ்தலம் வைக்கப்பட்டிருப்பதாக சொன்னதில்லை. முடிவில் தகுதியற்றவர்கள் என்று கண்டறியப்படுவார்கள், நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள் என்றே அவர் கூறினார். இயேசு இரண்டாவது முறை வரவேண்டும் என்றும், பகைவர்கள் அனைவரையும் தம் காலடியில் போடும் வரையிலும் இயேசு ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் விசேஷமாக அறிவித்தவர் பரிசுத்த பவுல்தான். இந்த உன்னதமான வாய்க்கருவியின் மூலமாகத்தான் நீதியானவர்கள் மற்றும் அநீதியானவர்களின் உயிர்த்தெழுதலை குறித்த விவரங்களையும், கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது சபை அடையப் போகும் மாற்றத்தையும், அந்தி கிறிஸ்துவின் குணாதிசயத்தையும், இன்னும் பல விவரங்களையும் இயேசு நமக்காக அனுப்பி வைத்தார். ஒருவேளை பரிசுத்த பவுலின் நிரூபங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தால் அநேக வேதாகம தலைப்புகளை குறித்த நம்முடைய அறியாமை எத்தனை பெரிதாக இருந்திருக்கும். ஆமேன்.